தேனீக்களை வளர்க்கும் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரியிலேருந்துட்டு நமக்கு சென்னை போகிற வழியில் பர்கூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் வீரகவுண்டனூர் அப்படிங்கிற வில்லேஜில் தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளோட கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பெட்டி வாங்கியிருந்தாப்புல. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பெட்டி வாங்கியிருந்தது. அதில் ஒரு நாலு பெட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே தேன் வச்சிருந்தது. அவர் வந்துட்டு கூப்பிட்டு சொல்லியிருந்தாப்புல, இதுமாரி வந்துட்டு எங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் தான் சொல்லியிருந்தாரு, இதுமாரி தேன் வந்துட்டு நல்லா வச்சு வச்சுக்கணும் அப்படின்ட்டு. நாங்களும் வந்திருந்தோம். வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே தெரியும், இங்கே எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மாங்காய் மரத்தடியில் வச்சுருப்பாங்க. பேக்கில் பாருங்க, இங்கே எல்லா சைடும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மரத்துக்கு அடியிலே தான் வந்துட்டு நம்ம தேன் பெட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்த்த வகையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஏன்னா எங்களோட கார் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வரல. ரெண்டாவது நாங்கள் டூ வீலர் தான் எங்களை வந்துட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. நல்லா ஃபுல்லாக சோர்ஸான ஏரியாங்க, எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது, தென்னை மரம் அது இதுன்ட்டு அவ்வளோ வந்துட்டு இருக்குதுங்களா. பார்க்க சொல்லையே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு நல்லா தேன் வந்துட்டு இருக்குன்னா. இவங்க என்ன ஒரு கொஞ்சம் ஒரு தவறுதல் பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களை இன்னும் கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டாவது ரவுண்டு தேன் எடுத்துக்கலாம். இப்போ மாதம் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து வந்துட்டு இப்போ நவம்பர் போயிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நல்லா தேன் வந்துருக்குது. ஒரு பேட்ச் குடிச்சிக்கிட்டு கூட போயிடுச்சு நான் வந்து ஜென்ரலாக செக் பண்ணும்போது. ஸோ எப்பயுமே நமக்கு வந்துட்டு ஒரு தேனி பெட்டியில் ஒரு ஒரு டவுட்டு, பூச்சி கம்மியாகுது, இல்லை தேன் வந்துட்டு வச்சுட்டு மறுபடியும் குடிக்குதுன்னா அது குடிச்சிட்டு வெளியே போக போகுது அப்படிங்கிற அர்த்தம். ஸோ வாங்க இவங்களோட இடத்துல நம்ம வந்துட்டு தேனை வந்துட்டு நம்ம எடுக்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க. வாங்க. ரொம்ப கூப்பிடுறாங்கண்ணா, நான் கொஞ்சம்
இது நெய்யெல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
மாறிட்டாங்க.
ம்
அதெல்லாம்
நம்ம நல்லா தான் எடுக்கணும்.
பூச்சி வந்து புழு வந்து மேலே வச்சுக்கிறியா?
ம் ம் வைக்க வைக்கும்.
அப்படி கூட வைக்குமா? இன்னொரு நம்ம பாக்ஸ் இன்னொரு ரவுண்டு வச்சுக்கணும் மேலே.
இது எப்படி இல்லை, இதை மாற்றணும்.
வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு பெட்டி வந்துட்டு ஓப்பன் பண்ணோம், நம்ம நார்மலாக வெறும் தேங்காய் மட்டையை வச்சு புகையை போட ஆரம்பித்தோம். ஆனால் வந்துட்டு ரொம்ப நாள் நம்ம ஓப்பன் பண்ணாமல் இருந்ததுனால தேனீக்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறது கவனிக்க முடிஞ்சுது. ஸ்மோக்கரையே வந்துட்டு போட்டுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் மட்டை எரிஞ்சு கைக்கு வந்துடும். இது ரொம்ப நாள் நம்ம புகையை போட்டாலும் நம்ம கைக்கு வந்துட்டு அந்த சூடு வந்துட்டு வராது. ஏன்னா நம்ம ஸ்மோக்கு யூஸ் பண்ணுறதுனால அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. இப்போ ஒரு சில பெட்டிகளை வந்துட்டு லைட்டாக புகையை போட்டால் போதும். இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான புகைகள் போட்டால் தான் நாம் சமாளிக்க முடியும். ஸோ நான் வந்துட்டு புகையை போட ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லா பூச்சியுமே வந்துட்டு டக்குன்னு எல்லாமே அடிப்பெட்டிக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூப்பர் சாம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் தாங்க வந்துட்டு ரொம்பவும் ஏடா கூடமாக கட்டியிருந்துச்சு. நம்ம எல்லாமே ஒரு தப்பு பண்ணிடுறோங்க. என்ன தப்பு பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நமக்கு வேலை வந்துட்டு அதிகமாக இருக்கும், பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருவோம். ஸோ அதேமாரி ஒரு அண்ணன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்துட்டு ஒரு சில தேனீக்கள் கொட்டினதால கொஞ்சம் பயந்துக்கிட்டு சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டாரு. இப்போ ஃபைனலாக வந்துட்டு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கடைசியில் தேனீக்களை வந்துட்டு அடைகளை கண்ணா பின்னான்னு கட்ட ஆரம்பிச்சதுமே எடுக்க கூட முடியல, பெட்டியை வந்துட்டு எடுக்க முடியல. ஆனால் இவர் வந்துட்டு நமக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அழைச்சிருந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு இன்னும் இப்போ ரெண்டாவது ட்ரிப் எடுக்கமே வந்துருக்கலாம் தேனை. ஸோ அவர் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுது. ரெண்டாவது நம்மளால் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் எதுவும் எடுக்கவும் முடியல, ரொம்ப ஜாம் ஆகிடுச்சு. எதுக்கே அப்படின்னா மூணாவதாக ஒரு பெட்டி ஒன்று எடுத்துங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஃப்ரேம் எடுக்க முடியாதுங்க. அஞ்சு ஃப்ரேமையும் வந்து எடுத்தோம் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு அடையே வந்துட்டு வரும். அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. சேம் அதே கண்டிஷன் தான் இந்த பெட்டியுமே. பார்க்கும்போது தெரியும் அந்த அடைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கட்டிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, தேனீகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ரேமுக்குள்ளே வந்து கட்டுவோமே அப்படின்னு கட்டுவோம். ரெண்டாவது இது கட்டி ஃபுல்லாக இதுவுமே தேனாயிட்டு பின்னாடி இன்னும் கேப் எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கட்ட ஆரம்பிக்கும். அதுமாரி தான் இதுலேயும் கட்டியிருக்கு பாருங்க. ரொம்ப ஃபுல்லாக வந்துட்டு தேன் கட்டிட்டு அந்த இடையில சின்ன சின்ன அடை வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ரீசெண்ட் டைமில் கட்டினது. இப்போ இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கேப்பே வந்துட்டு இருக்காதுங்க. நம்ம வந்துட்டு மிஷினில் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு மறுபடியும் பெட்டிக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு நினைப்போம். அது வந்துட்டு நடக்கவே நடக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்துட்டு மெயினாக நம்ம அடத்தேனாக கட் பண்ணி எடுத்து நம்ம புழிஞ்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா அடத்தேனா சேல் பண்ணிடலாம். இது பெஸ்ட்டாக வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணணுங்க. இந்த தேன் வந்துட்டு ரொம்ப அதாவது திக்னஸ் வந்துட்டு ரொம்ப அதிகங்க. நார்மல் தேனோட இதோட அடர்த்தி வந்துட்டு ரொம்ப அதிகமாச்சு. மிஷின்லேயே போட்டாலும் சுற்றி எடுக்க முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு அடை வந்துட்டு எடுத்து பார்க்கும்போது தெரிஞ்சுதுங்க. அப்போ இடையில நான் என்ன பண்ணேன், சும்மா சுற்றியும் பார்த்தேன். சுற்றினதில் வந்து பார்த்திங்கன்னா தேன் ஒன்றும் வருமே தெரியல. அப்போ வந்துட்டு நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சோம். குறிப்பிட்ட டைமுக்கு மேலே மற்ற அடையை வந்துட்டு எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா இன்னும் தேனீகள் ஒன்று ரெண்டு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் ஹெவியாக தான் புகையை போட்டதுங்க. ஹெவியாக போட்டுட்டு மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும்ல. அதனால் வந்துட்டு ஒரு நாலாவதாக இன்னொரு இடம் வந்துட்டு இருந்துச்சு. சரி அதில் நல்லா தேன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே முட்டை புழுக்கள்லாம் வச்சுருந்துருக்குது ஒரு சில இடையில வந்துட்டு. இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் டக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் இதுவுமே மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா முட்டை புழுக்கள் வந்துட்டு இருக்குது நான் கவனிச்சேன் அப்படிம்பாங்க. அது அப்படி கிடையாதுங்க. எப்பவுமே வந்துட்டு ஒரு சில டைமில் தான் ராணி தேனி மேலே வந்து முட்டை விடும். எல்லா டைமும் முட்டை விடாது. தேன் வச்சு வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் எக்லேயிங் பண்ணிக்குது ராணி தேனி. ஸோ இப்போ இது நமக்கு வந்துட்டு என்னோட கணிப்புப்படி ஒரு ரெண்டு பேட்ச்னா மூணு பேட்ச் கூட நம்ம எடுக்கலாம். கரெக்டாக நம்ம ப்ரொசீஜர் படி இது பண்ணும்போது.
மெயின்டைன் பண்ணும்போது. ஏன்னா அவங்களோட இடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியேப்பட்ட இடங்க, பார்க்கறதுக்கு பக்காவாக வந்துட்டு இருந்தது. ஒரு பெட்டியில் வந்துட்டு எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு கணிப்பு தெரிஞ்சிச்சு. ஏன்னா மற்ற பெட்டியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சும்மா மேல் மூடி நீக்க கூட முடியல. அப்பயே ஓகே இந்த அளவுக்கு தேன் இருக்குது அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக வந்துட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடையவே எடுத்துட்டோம். நான் வந்துட்டு சொன்னேன், பெட்டியை பிரிக்க வேணாம். அவர் பிரிக்கணுங்கிற ஒரு டார்கெட்டில் இருந்தார், பெட்டியை பிரிக்க வேணாங்க. நாம் என்ன பண்ணலான்னா மறுபடியும் தேன் எடுக்கலாம். ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆச்சுன்னா அதுவே மறுபடியும் உங்களுக்கு அடத்தேனாக வேணுமா, மேலே சூப்பர் ஃப்ரேமே வைக்க வேண்டாம், அது வாட்டுக்கு வந்து கட்டும், மறுபடியும் நம்ம தேன் லோட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் லோட் பண்ணோம். ஸோ சேம் டைம் வந்துட்டு இதுவே நம்ம ஃப்ரேம் வந்துட்டு கட் பண்ணி வச்சனால லேட்டாகுங்க தேன் வந்துட்டு அது அது எம்டி ஃப்ரேமில் வந்து அதுவே கட்டணும். அப்படிங்கும்போது மேலே சூப்பரில் வந்துட்டு நம்ம அடையே கொடுக்கலின்னு வைங்களேன், அது வாட்டுக்கு எக்கச்சக்கமாக கட்ட ஆரம்பிச்சிடும். அந்த டெக்னிக் தான் நாங்கள் பண்ணணும். பெட்டியில் தேன் எடுத்துகிட்டு முன்னாடி இந்த முட்டை புழுக்களோடு இருக்கிறத என்ன பண்ணுவேன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க, அது ஒன்றுத்துக்கும் ஆகாது. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பெட்டியில் இருந்ததையும் அதே தான் பண்ணணும். என்ன கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருந்ததுங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நம்ம தேன் எடுக்கக்கூடிய டைமில் வந்துட்டு ராணி பூச்சி அடிப்பெட்டியில் மேல் பெட்டியில் இருந்தாலுமே மேல் மூடியில் ஒரு சில டைம் வந்துடும். அதனால் தட்டும்போது நம்ம பார்த்து தான் தட்டணும். நான் கவனிச்சேனுங்க, அதில் ஒன்றும் இருந்துமே தெரியல. ஸோ வந்துட்டு உதறி விட்டுட்டேன், எல்லா பூச்சியும் உள்ளுக்குள்ள கொட்டிடுச்சு. ராணி பூச்சி இப்படி தான் வந்துட்டு நமக்கு லாஸ் ஆகுங்க. அப்போ வந்துட்டு என்னென்னா நம்ம பாட்டுக்கு மூடியில் தட்டி விட்ருவோம்னா இதோட ஷேக் பண்ணும்போது எங்கேயாவது விழுந்து போயிடும். கடைசியில் இந்த பெட்டியில் ராணி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த தப்பை யாரும் பண்ண வேணாம். நான் மேல் பெட்டியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நல்லா தேன் நீட் நீட்டாக வச்சுருந்ததுங்க. அதையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்கன்னா அதில் அதுலேயும் ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை புழுக்கள் வந்துட்டு வச்சு நல்லா டெவலப்பும் ஆயிடுச்சு. அதையும் ஃபைனலாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பின்னாடி நம்ம அடிப்பெட்டியில் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அடை வந்துட்டு நல்ல கண்டிஷனாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணணுங்க. ஏன்னா தேன் வைக்கக்கூடிய டைமில் நம்மளோட பொதுவான சிந்தனை எப்படி இருக்குன்னா, மேல் பெட்டியில் தேன் வச்சிருச்சு, ஓகே தேன் எடுத்தோம், மறுபடியும் இருபது நாள் போகட்டும், மறுபடியும் தேன் வைக்கும் அப்படிங்கிற ஐடியாலஜியில் போயிடுறோம். அதுதான் தப்புங்க, அப்படி பண்ணக்கூடாதுங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா தேன் வந்துட்டு நம்ம ஃபோக்கஸில் அதை மட்டும் இருக்கணும். அடிப்பெட்டியில் அடை பழசாக இருக்குமா, இல்லை ராணி பூச்சிக்கு இது கூட்டம் பிரிஞ்சு போகிறதுக்கு எக்ஸ்ட்ரா செல்லுக்கு இது கட்டுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யாரும் யோசிக்கிறதே கிடையாது. அப்போ இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா செல்லு வந்துட்டு டெவலப் ஆகிட்டு இருக்கும், நம்ம தேனை எடுத்துருவோம். அப்போ அடுத்த வாட்டி என்ன ஒரு மாதம் கிட்ட ஆச்சு நம்ம தேனை வைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிப்போம். விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கீழே ராணி பூச்சி ஒன்று உற்பத்தி ஆகிட்டு இருக்கும். கரெக்டாக ஒரு பத்தாவது நாள் புதுசாக அது ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு பாதிக்கு பாதி பூச்சி பூ தேனீக்களை வந்து கூட்டிகிட்டு வெளியே போயிடும். அப்போ அதுவே நமக்கு ஒரு பெரிய லாஸ் ஆகிடும். கிட்டத்தட்ட நம்ம பெட்டியை பிரித்தா கூட ரெண்டு பெட்டி ஆகிடுதுங்க. அப்படி நமக்கு ஒன்று லாஸ் ஆகிடும். ஃபைனலாக அந்த பெட்டியை நாங்கள் செக் பண்ணிட்டோம். எல்லாமே செக் பண்ணிவிட்டு அடுத்த பெட்டிக்கு போகலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்மோக்கில் புகை வந்து கம்மியாகிடுதுங்க. நிறைய மட்டை வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். மட்டையெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு புகையை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த பெட்டிக்கிட்டு போக ஆரம்பித்தோம். இந்த பெட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா கஸ்டமர்கிட்டையும் சொல்கிறது அதுதானுங்க. என்னென்னா எப்பயுமே நம்ம பெட்டிக்கு வந்துட்டு எறும்பு பல்லி ஓனா இதெல்லாம் வர்றதுக்கு என்ன ஒரு பெரிய காரணம்னு கேட்டிங்கன்னா பெட்டிக்கிட்டு நம்ம சுத்தம் பண்ணாமல் விட்டுருவோம். எதனால் ரொம்ப நாள் வந்துட்டு கவனிப்பு இல்லாமல் வந்துச்சுன்னா ஸ்டாண்டை சுற்றியும் செடி கொடியெல்லாம் வந்துட்டு வளர்ந்து போயிடும். அப்போ இது என்ன பண்ணுதுன்னா இப்போ உதாரணத்துக்கு பல்லி வந்துட்டு அந்த செடியை பிடிச்சிட்டே வந்துட்டு பெட்டிக்கு ஜம்ப் ஆகும். அப்போ ஈஸியாக வந்துட்டு உள்ளுக்குள்ளே போயிடுச்சுன்னா நம்ம விரட்ட முடியாது.
இப்போ இந்த பெட்டி வந்துட்டு அவங்க எப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தேன் இருக்குமா அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஓப்பன் பண்ண முடியல, ஆனால் அது மீன் சொன்னாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்குதுன்னா, இதில் ஒரு பேட்ச் பூச்சி போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க ஒரு பேட்சை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குள்ளே வந்துட்டு நல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் ஹெவியாக வந்துட்டு இருந்தது, வெளியெல்லாம் வந்துட்டு ஒட்டிகிட்டு இருந்ததுக்கு பூச்சி இடமே இல்லாமல். இதில் வந்துட்டு ஒரு பேட்ச் வந்து பிரிஞ்சு போயிட்டு பக்கத்தில் மாங்காய் மரத்தில் தான் ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. என்ன கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே அதை கவனிச்சிருந்தோம்னா இன்னொரு பெட்டிலேருந்து அடையை வந்துட்டு எடுத்துட்டு நம்ம காலி பெட்டியில் வச்சு அந்த எங்கே ஒட்டிகிட்டு இருக்குதோ அந்த கூட்டத்தை கேட்ச் அவுட் பண்ணிக்கலாம். பட் அவருக்கு போதிய அளவில் அந்த நாலேஜ் கொஞ்சம் இது பண்ண முடியாமல் போனதுனால அது கொஞ்சம் கலைஞ்சு போயிடுச்சு. ஸோ இதில் என்ன ஆகிருக்குன்னா, நல்லா ஃபுல்லாக ஹனிலாம் வந்துட்டு லோட் பண்ணிவிட்டு போகும்போது சும்மா இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பாதி எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க நம்ம ஆளுங்க. கொஞ்சம் எப்பயும் அது எப்பயும் அப்படின்னு நடக்கிறதானுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹனி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. போகும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேட்ச்சு பீஸும் வந்துட்டு கிளம்பிடும். ஸோ இப்போ நம்ம லைட்டாக வந்துட்டு புகையை போட்டோம். ஏன்னா ராணி தேனி இல்லை அப்படின்னாவே வந்துட்டு கொ கொட்ட ஆரம்பிச்சிடும். இதில் ராணி தேனி இல்லை அப்படிங்கிறத வச்சு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெட்டி இருந்ததோட ஸ்ட்ரென்த் இதில் ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா அது ஸ்ட்ரென்த் வந்துட்டு அடிப்பெட்டியில் தான் வந்துட்டு இருந்தது. மேலே டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இதில் என்ன விஷயம் வந்துட்டு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, குயின் வந்துட்டு இல்லைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது எப்படி வந்துட்டு இல்லைன்னு சொன்னோன்னா ஸ்ட்ரென்த் இல்லை அப்படிங்கிறத வச்சு சொன்னேன். ஸோ ஃபைனலாக நான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குயின் போயிட்டு குயின் செல்லு ஆல்ரெடி இந்த செல்லில் ஒன்று புதுசாக வந்துடுச்சு. அதுவும் பார்த்து பார்க்க முடிஞ்சுது எங்களால். இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஃப்ரேமுமே வந்துட்டு ஜாம் ஆகி போயிருக்கும் பார்த்தீங்களா. ஒரு ஃப்ரேம் நம்மளால் எடுக்க முடியாது, அஞ்சு ஃப்ரேம் எடுத்தால் தான் எடுக்க முடியும். அந்த கண்டிஷனில் தான் வந்துட்டு இருந்தது. தேன் இருந்தாலும் அடிச்சுக்க முடியாதுங்க. இது வந்துட்டு குயின் போன பின்னாடியே எவ்வளோ தேனுன்னா, குயின் இருக்கும்போது எவ்வளோ இப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்துக்கோங்க. சும்மா அடை அப்படியே கட்டி கட்டியாக இருந்துச்சுங்க. யோசிச்சு பார்க்காத முடியாத அளவுக்கு இருந்துச்சு. நான் ரொம்ப வியந்துட்டேன். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஜம்முன்னு அப்படியே ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சுருக்கோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கஸ்டமரோட இடத்துல ஒவ்வொன்றும் பார்க்க சொல்ல. இப்போ நம்ம தேன் எடுத்துட்டுங்களா, இன்னும் ஒரு நாற்பது நாள் டைம் சொல்லியிருக்கேன். நாற்பது நாள் கழிச்சு கூப்பிடுங்க, மறுபடியும் நம்ம இன்னொரு ட்ரிப் எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டேன். இது பாருங்க, உள்ளுக்குள்ளே ரொம்ப ப்ரௌன் கலரில் இருக்கும். எல்லாம் ஆல்ரெடி ஸ்டாக் பண்ண தேனுங்க. அதுக்கு மேலே ஓப்பன் கூட பண்ணல. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு அடத்தேனாவே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது ஒவ்வொன்றும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை புழுக்கள் இல்லை, மேலே வைக்கல. கரெக்டாக தேனை மட்டும் எப்பவுமே தேனை மட்டும் வச்சு தள்ளிடுச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. இப்போ இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் எங்களோட பெட்டிகளை வச்சுருந்துச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கிட்ட வந்துச்சுங்க. பத்து டு பதினோரு கிலோ ரேஞ்சுக்கு வந்துச்சு. இதுவே நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணிருப்போம்னா, கிலோ வந்துட்டு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கிட்ட சேல் பண்ணுவோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வியாபாரம் ஆகிடுதுங்க. மறுபடியும் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரிப்பு கூட எடுத்துடலாம். ஏன்னா இப்போ ரெண்டாவது டைமுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்ல தேன் அறுவடையாகவும் வந்துட்டு இருந்திருக்கும், நல்ல ஒரு வருமானமும் இருக்கும். இதுவுமே நம்ம வந்துட்டு கொஞ்சம் டைம் விட்டு டைம் விட்டு வந்துட்டு தேன் நல்லா முதிர்ச்சியாக விட்டு எடுக்கும்போது நமக்கு வெயிட்டு கிடைக்கும், நல்ல ஒரு திக்னஸான ஸ்வீட்னஸான ஹனி கிடைக்கும். ஸோ அதை யாரும் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல, அதான் ஒரு பெரிய பிரச்சனையாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க சொல்லிட்டேன், அந்த பெட்டியில் ராணி பூச்சி வந்துட்டு இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. பார்க்க நான் பார்த்தேனுங்க. ஏன்னா அதை நம்மளால் வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்க முடியல, ரொம்ப டைம் ஆகிடுச்சு அது அந்த வீடியோ நம்ம இது எடுக்கிறதுக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே மேலே இருந்தது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். இதில் குயின் வந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் இந்த ரெண்டு மூணு ஃப்ரேம் எடுத்துகிட்டு ஃபீடு கொடுங்க, அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஃபீட்னாச்சும் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். அவங்களும் வந்துட்டு ஓகேன்ட்டாங்க. மேலெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தேன் வச்சுருந்துருக்குங்க. லாஸ்ட் டைமு நம்ம அது குயின் வெளியே போனாலும் நம்ம எதுவும் குத்தம் சொல்ல முடியாது. அவங்களும் பாவம் வயிற்று வயசுன்ட்டு சாப்பிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு பெரும்பாலும் நீங்கள் தெரிஞ்சுக்காங்க, பெட்டிகள் வைக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க, அதுதான் மெயினு. இப்போ நமக்கு கிடச்சது வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா ஃபுல்ஃபில்லாக ஹனி கிடச்சதுங்க. சரி, அடுத்த பெட்டிகள் வந்துட்டு இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு இதாக இருந்துச்சு. இடமும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அவர் மிஷின் கொண்டு வந்தால் மிஷின்லாம் க க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டியே போட்டாங்க. ஆனால் மறுபடியும் போட்ட முடியல. நல்லா விஷயம் தெரிஞ்சுக்காங்க, மிஷினை கழட்டினா போட்ட முடியாது, அது ஒரு பெரிய தலைவலி. இது வந்து ஒரு மூணாவது பாக்ஸுங்க. இப்போ பாக்ஸுனால் வந்துட்டு என்ன பாக்ஸ் தான் நாங்கள் கொடுத்தோங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க. பாக்ஸோட நாங்கள் காலனி கொடுத்தோம், அதுதான் மெயினு. காலனி பூச்சிகளாக வந்துட்டு கொடுத்தோம், அவங்க நல்லா அவங்களோட பெட்டிகளுக்கு மாற்றி வச்சுக்கிட்டாங்க. ஸோ இது மூணாவது பெட்டி. இதோடய மேலே பாருங்க, நீங்கள் பார்க்கும்போது தெரியும், அடிச்சிக்க முடியாது. மேலே அப்படியே பக்காவான தேன். இதெல்லாம் வந்துட்டு மேலே இன்னொரு பாக்ஸ் வச்சுருந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு பெட்டிக்கு நாலு கிலோவுக்கு மேலே எடுக்கலாம். நாலு நாலு அஞ்சு கிலோவே எடுத்தாலும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, அவ்வளோ அம்சமாக வந்துட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த தேன் வந்துட்டு ஒரு ஃபுட்டேஜுக்காக நான் எடுத்து வாயில் போடுறேன், வீடியோ எடுக்க தான் முடிஞ்சுது, முழுங்க முடியல. அதை மறுபடியும் அது வாயில இருந்துட்டு எடுத்து மறுபடியும் தான் சாப்பிட்டேன். அந்தளவுக்கு ஸ்வீட்னஸ் அதிகம். அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தேன். எடுத்ததுலேயே இது ரொம்ப ஹைலைட்டு. என்ன ஹைலைட்னு கேட்டிங்கன்னா, அந்த சூப்பர் பாக்ஸோட எடுத்தோம் பார்த்தீங்களா, அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குங்க அப்படியே சூப்பர் பாக்ஸோடைய. ஸோ அப்போ அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு கேப் விடாமல் எல்லா இடத்துலையும், அதாவது பூடையும் சூப்பர் பாக்ஸையும் ஜாம் ஆகிற அளவுக்கு தேனோட ஜாயின் பண்ணி வச்சு அடைகளை வந்துட்டு கட்டி வச்சுருக்குது. நானும் என்ன பண்ணாலும் அது கொட்டுதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம கை வைக்கல, கண்டிப்பாக கொட்ட ஆரம்பிச்சிடுது. புகையை போடுறது எந்த அளவுக்கு ஹெவியாக போட்டு எல்லாத்தையும் இறக்கி விட முடியுமோ இறக்கி விடுறது, இறக்கி விட்டு இறக்கி விட்டு பொறுமையாக வந்துட்டு பூச்சிகள்லாம் வந்துட்டு சாது பண்ணியாச்சு. அப்படி பண்ணியுமே நம்மளால் நம்ம நினச்ச அளவுக்கு அது ஃபோர்ஸுக்கு கொண்டு வர முடியல. ஒரு வழியாக தேனீக்கள் வந்துட்டு எல்லாமே கீழே இறங்கிட்டாலுமே அந்த சூப்பர் பாக்ஸை மட்டும் நான் தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாழை இலையும் கட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். பெரும்பாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெட்டி பக்கத்தில் வச்சு நம்ம வேலை செய்யும்போது என்னென்னா தேன் லீக்கேஜ் ஆகும். பக்கத்தில் ஊற்றின உடனே எறும்பு வந்துடும். அந்த அடியில் வந்துட்டு அதாவது ஒட்டிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அடைகளை ரொம்ப பெருசாக இருந்ததுனால தான் எங்களால் எடுக்க முடியல. கத்தி விட்டு விட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் ஒரு ஃப்ரேம் வந்துட்டு இருக்குன்னா ஒரு இடம் வந்துட்டு கட்டவே கிடையாது. போட்டு கசா முசான்னு கட்டி ரெண்டு ரெண்டு அடை ஒவ்வொரு கடையிலும் கட்டி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா ஜம்முன்னு பல்காக வந்துட்டுருக்கோம். ஒரு அடை ஆஃப் கேஜி ஆஃப் கேஜிக்கு மேலே அந்த அளவுக்கு தான் வந்துட்டு வெயிட் இருந்தது. இதில் வந்துட்டு பாருங்க, அந்த அடைகள் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா நம்ம கவனித்து பார்த்தோம்னா தேன் சீல் பண்ணிவிட்டு அந்த மெழுகு வந்துட்டு சீல் பண்ணதுக்கு மேலே முட்டாட்டம் இன்னும் நீட்டிகிட்டு இருக்கும்.
நல்லா உப்பி உப்பன மாரி வந்துட்டுருக்கும். ஏன்னா நாங்கள் எடுத்தது எல்லாமே அப்படி தான் பார்க்க முடிஞ்சுது. அடைகள் வந்துட்டு எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே வந்துட்டு தேன் சீல் பண்ணியிருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு சில வாட்டிலாம் பில்டு பண்ணோம். அதுமாரி தான் இதில் இருந்துச்சு. அதாவது மேலே வந்துட்டு சீல் பண்ணி வச்சுருக்கோம் தேன் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ரீஒர்க் பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்துட்டு அடையை கட்டி அதில் கொஞ்சம் கொஞ்சம் தேன் வைக்கும். அப்படிலாம் பார்க்க முடியும். ஏன்னா எங்களோட பெட்டிகளை பார்த்துக்கோம், இதில் அப்படி தான் இருந்துச்சு. நான் முடிஞ்ச வரைக்கும் எதையும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக போட்டு சுரண்டு சுரண்டு சுரண்டி எடுத்தாச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விட்டுட்டுன்னு வைங்களேன், மறுபடியும் வந்துட்டு அதை வந்து டெவலப் பண்ணுறோம். ஸோ நம்ம மேலே ஒரு மூணு ஃப்ரேம் மட்டும் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃப்ரேமை ரெண்டு ஃப்ரேம் வெளியே வைக்க சொல்லிவிட்டு நானுமே பெட்டியை கட்டி கொடுக்கும்போது அதுமாரி தான் பண்ணியிருக்கேன்.
புண்ணியமா
கிட்டத்தட்ட ஒரு மூணு பெட்டிங்க, மூணு பெட்டியில் செம்ம தேன்.
பேசாத.
இன்னொரு பெட்டி வந்துட்டு இருக்குது. அது அடுத்த வீடியோவில் வந்துட்டு அதுலேயும் நல்லா ஹைலைட்டாக ஃப்ரேமுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரக்சரை கட்டி வந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு காமிக்கிறேன்.
நான் அவகிட்ட கொடுன்னு.
இது எல்லாமே இந்த மூணு பாக்ஸில் எடுத்தது தேனுங்க. பார்க்கறதுக்கு வந்துட்டு ஒரு கம்மியான அளவில் இருக்க மாதிரிக்கும், ஆனால் அது பெரிய பாத்திரங்க.
ஹலோ
இப்போ பாதிக்கு பாதி அந்த அளவுக்கே வந்துட்டு நிறைஞ்சிச்சு.
அனு,
ஏன்னா இன்னும் ரெண்டு அடைகள் வந்துட்டு நாங்கள் கட் பண்ணது அதெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டதை காமிச்சிக்க மாட்டோம்.
ஹலோ, நீ நல்லா நீ தேவையில்லாம அவகிட்ட பேசாத.
நல்ல தேன், குறை சொல்ல முடியாது.
நீ சரியா?
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்தது நாற்பது டு நாற்பத்தஞ்சாயிரனால ரெண்டாவது கூட எடுக்கலாம், அதில் மாற்றமே கிடையாது. ஸோ அடுத்த வீடியோ வந்துட்டு ப்ரீவியஸாக போடுறாங்க.
இப்போ பேசி தொலை.
இது எல்லாமே ஃப்ரேம் கொஞ்சம் அலைன்மெண்ட் ஆகலை, அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருந்துச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு அடையெல்லாம் கட்டிடுச்சு. அதை வந்துட்டு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஒர்க்கு வந்துட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த பெட்டிக்கு நாங்கள் போனோம். ஸோ அடுத்த வீடியோ பதிவில் அந்த பெட்டிகளை வந்துட்டு என்னென்ன ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறதையும் போடுறேன், கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ வந்துட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நாம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த மூணு பெட்டிகள் எடுத்து தேனும். அடுத்த பெட்டி அங்கேருந்து ஒரு இருபது அடி தள்ளி இருந்ததுனால அதுக்கு கிளம்பிட்டோம். பாய்.